கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 56:9 வசனம். நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது பாடும்போது தாவீது அநேக பூமி வாழ்ந்த நாட்கள் அநேக சத்துருக்கள் வந்தாங்க பூமியில. மிக பெலிஸ்தர் நிறைய வரும்போது இது ஒவ்வொரு கஷ்டம் வரும்போதும் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது அந்த சத்துருக்கள் சிதறடிக்கப்படுறாங்க. இவர் ஒரு ஜெயம் எடுக்கிறார். அதான் அவரோட வாழ்க்கையில முழுவதுமா இருந்துச்சு. ஆனா கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அதான் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஆனா சில ஒரு பிரச்சனை வரும்பொழுதும் நான் கர்த்தரை தேடுறேன், அந்த ஜெயம் தரார், சிதறடிக்கும் ஜெயம் எடுக்கிறான்னு சொல்லியிருப்பார். இந்த வேளையிலுமே நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம அநேக சத்துருக்கள் நம்ம தொடர்ந்து வரலாம். அது வியாதியா இருக்கலாம். அன்னைக்கு தாவீதுக்கு பெருசா சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம வேற விதமான சத்துருவா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், பாவமா இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருளாதார கஷ்டமா இருக்கலாம். எந்த ஒரு சத்துரு எதுவும் உங்களுக்கு பின்தொடர்ந்து இருந்தாலும் நீங்க அதுல கர்த்தரை நோக்கி பார்க்கணும். தாவீது கர்த்தரை நோக்கி பார்த்தார், நம்மளும் கர்த்தரை நோக்கி பார்க்கணும். அந்த எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது, நம்ம ஆண்டவரேன்னு கேட்கும்போது கண்டிப்பா கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். நம்ம கர்த்தருக்கு கேட்கும்போது அவர் பதில் தர்றதுக்கு நம்மள்ட்ட ஏதாவது குறைகள் இருக்குமானால் அதை சரி பண்ணி ஆண்டவரேன்னு கேட்கும்போது அன்னைக்கு தாவீதை அன்னைக்கு எல்லா சத்துருக்கும் விலைக்கு அதே தேவதை நம்ம ஆராதிக்கும். இந்த மெசேஜ் கேட்கறது யாருடைய வாழ்க்கையாது ஏதாவது சத்துருக்கள் தொடர்ந்து இருப்பாங்கன்னா இந்த வேலையில கர்த்தர் விடுதலை கொடுக்க அவரை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக அவங்க எல்லா சத்துருவும் சிதறடிக்கப்படுவாங்க. ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார், ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை தருவார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறாங்கிறத நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, இந்த உலகத்துல எல்லா ஜனங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு சாட்சியாக மாட்டுவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த பூமியில சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.